ஐயா வணக்கங்க.
வாழ்கமா.
அம்மா வணக்கம்மா.
வாழ்க உன் கலை.
வணக்கம் இளவரசி.
மனம் போல வாழ வேண்டுமா?
வணக்கம் மாமா.
ஐயோ வாமா போலாம்.
ஏன்னா மாமா என்ன அப்படி ஓடி வந்து சீராங்க குழந்தை.
மாமான குத்தானே எனக்கு ஏறிச்சு.
எது என்ன ஏறிச்சு?
எனக்கு அம்மா சந்தோஷம். அடியே நீ மாமா கூட்டானே எனக்கு சந்தோஷமா இருக்குது. அப்படியே என்ன என்ன
வணக்கம் பெரியவரே.
எனக்கு பெரிய வேறன்னு உனக்கு எப்படி தெரியும்?
யோ, வயசுல முதிர்ந்தவர்னு சொன்னேன்.
ஓ, அப்ப எந்த முத்தனை வேறன்னு உனக்கு எப்படி தெரியும்?
அசே ஓட அப்பாலே,
மத்த சொன்னாலும் தப்பா நினைக்கிறேன்.
வயசுல மூத்தவர்னு சொன்னியா?
ஓ, வயசுல மூத்தவரா?
ஆமா. சரி, என்ன அழைத்த காரணம் என்ன?
உன்னை எதுக்கு கூப்பிடுறேன்னு தெரியுமா? துண்ணு தூங்குறதுக்கு.
சரி, நான் போய் தூங்குறையா.
ஏய் ஏய், தூங்குறதுக்கா உன்னை கூப்பிடுறேங்க.
ஏய்,
ஆ, நீதான் சொன்ன.
நாட்டு
என்னத்த கூப்பிட்டா? அவங்க சூத்த தானே காட்ட சொன்னாங்க, உன் நாட்டியத்தை தானே காட்ட சொல்லிக்கிறாங்க.
அசே ஓட அப்பாலே.
சரி தின்ட்டு போய் பத்துக்குத மலா கட்சின்னு.
ஆ சரி, ஆ சரி, ஆறு வா.
நாட்டிய சிறப்பா இருக்கணும். ஆடல் ஆடல் உடலுடன் பாடல் அடல் அடல்.
அதை லொட லொடன்னு ஆறு அடிப்போம்.
ஏ போட்டா வாரம் படாத தூம கலாசியா. ஐயோ பொம்பளாவே இழிச்சு பாருடி அவன்.
ஏய், இது யாரா பாவிங்களா?
ஐயா மூஞ்சி வச்ச பச்சை பாரு அவனுக்கு. ஆனவன் என்ன என்னடி
டேய், எங்கடி போயிருந்த?
நான் பாம்பே போயிருந்தேன்.
தனி நல்லாக்குது.
என்ன ஆமா
ஆ ஏண்டி, உங்க அம்மா வீட்டுல வரும்போது நல்லா தலை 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 தக்காளி பழமா இருந்து இப்ப என்ன துரும்ப இழைச்சி போயிருக்கு. காதுல மூக்குல கையில எதுவுமே காணும். ஆனா பூ மட்டும் வாடல.
நான் எனக்கு நடப்பு கம்னு ஏரியா இந்த பூ கூட நீ வைக்கக்கூடாதே.
ஏன் உங்க வீட்டுக்கார காலம் ஆயிட்டாரு என்ன?
என்னடி பேசு அம்மா? ஐயோ ஒரு பொம்பளை பிறந்ததே தப்பு தாண்டி.
ஏண்டிய
யாரா நாகரிகமாக தெருவில் போனால் பாரு, அதை போகிற பார்த்தா தேவிடா மினிக்கின்னு போகிறா பண்ணுவாங்க.
நாகரிகமா போறவங்க?
ஏன்னா உள்ளது உள்ளதான் தேவிடா பா தேவிடா இப்போ தேவிடா ஒத்துப்பாங்களா? அது மாதிரி அம்மா நல்லா கதை பேசுறடி நீ.
நீ என்னங்க
என்னன்னு தெரியலையே, அப்படியே நம்பிக்குது.
நம்பிக்கும்.
இப்படி வா இந்த மாதிரி எனக்கு வீட்டில் ஒரு தாய் பெத்த தாய் இருக்காங்களே, அவங்க வீட்டில் இருக்கிறது ஒரு பெண்ணுக்கு மரியாதை.
ம், ஆமா ஆமா,
அந்த தாயை விட்டு திருமணம் பண்ணி போனோம்னா நல்லவனுங்கிறான், கெட்டவனுங்கிறான், குடிக்காரனுங்கிறான், குடிக்காதவனுங்கிறான்.
அதாண்டி உண்மை. ஆமா
அந்த குடிக்காரங்கிறான் பத்தியா, அவங்கள்ட்ட குடும்பம் பண்ண முடியாது. அந்த குடிச்சுக்கிறான் பாரு, அவங்ககிட்ட குடும்பம் பண்ணிடலாம்.
ஆமா,
சந்தேக பிடிச்சி சந்தேக பிடிச்சி அடிக்கிறான். என் வீட்டுக்கு அடிக்க பத்து வருஷமா கல்யாணம் பண்ணி குழந்தை கிடையாது.
உண்மையா? எதுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுதா?
ஆ நான் என்னடி பண்ணுறேன், நானும் போகாததுலாம் போய் வந்தேன்.
குழந்தைல நீ என்ன பண்ண முடியும்? எவன் வீட்டு போன?
அம்மா உன்னை கேட்பா அது நான் மாட்டேன்.
ம் பின்ன
அது இல்லடியே ஜோசிக்காரன் வந்தான், என் கை பிடிச்சி பார்த்து நாடியே ஓடல உனக்குன்னு சொல்லிட்டான்.
ம்
நாடி என்ன இந்த நாடி ஓடலையாண்டி, நாடி எடுத்துட்டு இருக்கிறாங்க பொழுது அதான் என்ன பண்ணாங்க, குழந்தை கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஓலைக்காடுங்கிறியே.
சரி அதான் போனா போட்டு சாமியார் ஓட்டு இருந்தாரு.
சாமியார்.
ஆ அவரு புள்ள கொடுக்குறாராண்டி.
ஆ சாமியாரா?
ம் இல்லடி விபூதி மூலியமா தராரா.
உனக்கு மட்டுமா? ஓஹோ.
ஒன்று அவர்கிட்ட கிளம்பி போனேன்.
ஆ
அவர் என்ன சொன்னார், நைட்டு பத்து மணிக்கு வாம்மா.
யாரு ஒன்று மட்டும்?
ம் ஐயோ வீட்டுக்கார வாரி அடிச்சிருமா.
ஏன் உன் வீட்டுக்காரு அவர் வந்தா?
ம் என்னை மட்டும் வர சொன்னார்.
ஆ ஆ
போனேன்.
டேய் தண்ணி வேஸ்ட் பண்ணாத.
போன லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாரு அம்மா. ஐயோ
ஐயோ போட அப்பால, என்ன சிரிப்பு உனக்காங்க?
என்னடியா இல்லை அவர் லைட்ல ஆஃப் பண்ணிட்டாரு, என்னன்னு தெரியல.
எதுக்கு? ஆ
அப்புறம் ஃபேனு போட்டாரு.
வேனு.
ஆ குழு குழு குழுன்னு பாரு, ஒரு விபரீதத்தை வாயில போட்டாரு.
ஆ ஆ உன் வாயில.
ஆ அப்படியே மீக்கமாக பட்டு அப்படியே படுத்தேன் பாரு.
ஆ ஏ மயக்கமா? ம்
போதி கொஞ்சம் எட்டு மணிக்கு அனுப்பிச்சாரு அம்மா. ஆ
சரி, நீ மட்டும் இருந்தியா கூட அவரு இருந்தாரா?
எங்கள் வீட்டுக்காரர் நான் மட்டும் தான் இருந்தேன்.
ஏய் வீட்டுக்காரர் சாமியார் தெரியாது.
சரி எனக்கு தெரியாது, நீ மயக்கத்தில் இருந்தேன்.
ஆ ஆ ஏய் முனியப்ப டாக்டரு
அப்பயும் குழந்தை கிடையாது. அப்புறம் நுனிப்ப டாக்டரை பார்த்தேன். அந்த டாக்டர் காஞ்சிபுரம் டாக்டர் கரெக்டாக சொன்னார், கோவிந்தமா கோவிந்தமா.
என்ன சொன்னாரு? உன் பேர் கோவிந்தமாவா?
அதுக்கு முன்ன உசுப்பு உசுப்பு உசுப்பு
ஆ புஷ்பா. ஐயோ ஐயோ என் தலையேத்துரி.
என்னடியே.
உசிப்பா உசிப்பு.
அப்புறம் அவர் போய் பார்த்தேன்.
ம்
அவர் சொன்னார், கோவிந்தமா கோவிந்தமா குழந்தை இல்லைன்றிய, உன் கர்ப்பப்பை எடுத்து தண்ணியில் ஒரு அலசு அலசு, ஒரு குமுக்கு குமுக்கி, ஒரு தொவி தொவிச்சு, ஒரு அலசு அலசு, ஒரு பிழி பிழிஞ்சு காய போட்டு எடுத்தா நான் திருப்பி போட்டு அமிச்சிடறேன்ட்டான் அவன்.
எடுத்து அரைச்சி குமிக்கி துவச்சி அரைச்சி புழிஞ்சி. ஆ யார் அந்த டாக்டரு? ஏன்னா அது கோணி பை பாரு, அரைச்சி எடுத்துமே கொடிக்கேற்றுட்டு போடுறியே சொல்கிறா பாரு.
அப்பயும் குழந்தை இல்லடி, என்ன பண்றது நான்?
எங்க பாருங்க.
அதான் போன போன குழாவுக்கு தண்ணிக்கு போனேன்.
ஆ
என் கதை உனக்கு என்னமோ தூக்கி போட்டு அடிக்குது போல இருக்குது. அப்படியே சும்மா என் கதைனா அப்படியே ஜில்லுன்னு பாரு.
ஆ சல் சல் சல்லுன்னு.
உடனே என்ன பண்ண, தண்ணிக்கு போனேன் குழாய்க்கு.
ஆ ஆ
ஊரில் இருக்கிற பொம்பளைங்களாம் பேசினாங்க, முன்னாடி கொஞ்சமாக ஓத்தா வீட்டுல வரும்போது நகை நெட்டமாக வந்திய, ஒரு மொனை மூக்கு கூட மூக்கு தெரியலன்னு.
என்னானு? ஆ ஆ
ஐயோ அம்மா இந்த பக்கம் பாம்புன்னு வாய் அடங்குறோம்.
நீ வாய் திறக்காதீங்க.
நான் வாய்ச்சாச்சு வரலையே எனக்கு. அப்புறம் மொனை மூக்கு கூட மூக்கு தெரியலன்னு சொன்னாங்க.
ஆ
எனக்கு மனசு ஒன்று தாங்கலை.
ஆ போட்டு.
அந்த இடத்துல குடத்தை போட்டு அழுதுன்னு அழுதுன்னு வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆ ஆ
என் வீட்டுக்காரர் கேட்டேன், என்னத்துக்கு அழுகுறேன்னு.
சரி,
நாங்கள் மொனை மூணு கூட மூக்கு தெரியல ஒரு நான் எப்படி நான் வாழ்ந்த கூட எங்கன்னா மீந்து சாவத்தான் மேலே, நான் பொண்ணா பொண்ணு நான் துக்கத்துக்கு நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு மனசு ஒன்று சரி கிடையாது.
எல்லாம் கேவலமாக பேசுகிறாங்கோ. ஆ அழுது.
துக்கம் வந்து எனக்கு சூத்திரம் ஏறி போச்சு, தொண்டையில் ஏற்றிக்குது.
ஏய் தொண்டில்
ஒன்று நான் அழுதுங்கண்ணே.
ம்
என் வீட்டுக்கார எல்லாத்தையும் கேட்டு கிளம்பி போனார்.
மூக்கு தேத்துன்னு வருவா.
நான் அதான் நினச்சிருந்தேன், இந்த ஆள் போனார மூக்கு எட்டுன்னு பார்த்தேன்.
ஆ ஆ
நைட்டு பத்து மணிக்கு வந்து பத்து தடவுறாண்டியாம்மா.
என்னத்த
அந்த மூக்கு இருந்தாலும் மூக்குத்துக்கு அப்புறம் மூக்கு பிடிச்சி கழிக்கிறாண்டியாம்மா அவன்.
அடிப்பாவி. அப்புறம் ம் ம் ம்.
அதான் போனா போதுன்னு சொல்லிட்டு காது கம்பளை கேட்டேன்.
மறுநாள் அதே மாதிரி குடிச்சிட்டு வந்து லபுன்னு காலை பிடிச்சி கச்சாண்டி அம்மா.
மூக்கையும் கடிச்சிட்டான், காதையும் கடிச்சிட்டான்.
ஆ அம்மா இன்னைக்கு ஒன்று கேட்டுக்கிறேன்.
ஆ என்ன கேட்டுக்கிற?
ஏன்னா மூக்குத்தி கேட்டால் மூக்கு பிடிச்சி கச்சா, காது கம்மலை கேட்டால் காதை பிடிச்சி கச்சா.
ஆமா ஆமா.
இன்னைக்கு அதிக கடிக்க பாவாடை கேட்டுக்கிறேன். அவன் குடிச்சிட்டு வந்து எத்த பிடிச்சி கடிப்பானோ?
ஏய் எதை கடிப்பான்?
எதை கேட்டாலும் கடிக்கிறேன்டி, அதுக்கு தாண்டி.
ஆ கடிப்பாண்டி. சரி அதான் அப்படி.
ஆ
ஏண்டி உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன்டி.
என்னடி?
எனக்கு கூட கல்யாணம் ஆயிடுச்சுடி.
ஐயோ அம்மா, ஏன்டி என்ன ஊர்ல மேரேஜா?
ஆ அப்படி நவுத்துறான் அந்த மேரேஜ், லவ் மேரேஜ் டி.
எஸ்லி உசுமினி.
ஆ இல்லை வேற இங்கிலீஷு.
ஏண்டி ஆமா உங்க வீட்டுக்கு என்ன?
ஆ உங்க வீட்டுக்காரனா கரும்பு வெட்டுறாரு, எங்க வீட்டுக்காரர் ஐஸ் விற்கிறாரு.
ஆ ஐயோ ஓசிலே சப்புடி ஐசடி.
ஏடி காலையில வியாபாரத்துக்கு போனாரு, இப்பதான் பனிக்காலமாச்சு, வியாபாரமே ஆவறது கிடையாது.
ஆ
திருப்பி வீட்டுக்கு கொண்டு வந்தாரு, கொண்டாந்து பாக்ஸோடு இறக்குனாரு. எனக்கு எப்பெல்லாம் நினைப்பு வருதோ அப்பெல்லாம் எடுத்து ஒன்று சப்பி எடுப்புண்டி.
அதான் நீ உதடு தமிழங்க மாதிரி அது அதை விடாதடி, நீ முன்னே ஏறுவ.
நல்லா இருமா.
ஏய், அங்க என்ன பண்ற?
என்னன்னு தெரியலடி அம்மா, நேற்றுலேருந்தே எனக்கு உடம்பு சூட்டை கலப்பிக்கிச்சு, பிச்சுக்கை பிச்சுக்குன்னு போய் இங்குது.
ஏசா யார் யாவோ போவோம்.
ம் சரி ஆண்டி, வாய் வைடி, பாட்டில் வாய் வைடி.
ஆ எங்க?
ஆ.